எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, அது மட்டும் இல்லை இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் இது நிச்சயமா நடக்கும், அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசியான தொழில் ஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகரத்துல உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோணம் முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் முதல் 2 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? அதாவது ராசிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில இணைஞ்சிருப்பாங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருவாங்க. சூரியன் புதன் இணைவு ராசிக்குள்ள இருக்கிறது. அதாவது 8ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்குள்ள உட்கார்ந்துருக்காருங்க. ராசிக்கு 6ஆம் அதிபதியும் ராசிக்குள்ள உட்கார்ந்துருக்கார். இப்போ பிரச்சனை வந்து அதாவது நீங்க தேடி போறதோட உங்களை தேடி பிரச்சனை வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. எதையுமே தைரியமா எதிர்த்து போராடி ஜெயிச்சு காமிங்க, ஜெயிச்சு காமிப்பீங்க, சரிங்களா? அது இல்லாம பாத்தீங்கன்னா குரு ராசியை பார்க்கறது கணவனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு தீர்க்கமான அறிவு இருக்கும், சிந்தனை இருக்கும். ஏன்னா ஆதிபத்திய ரீதியில கெட்டவங்களா இருந்தாலும் காரகத்துவ வழியில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதன் இணைவு நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், ஆழ்ந்த அறிவை கொடுக்கும். எதையுமே யோசித்து அதன் பிறகு ஒரு முடிவெடுக்கின்ற ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். அதே மாதிரி கணவனுடைய அனுகிரகம் கண்டிப்பா உண்டு. குரு ராசியை பார்க்கும்போது எண்ணங்கள் தெளிவாகும், மனசு தெளிவாகும், குழப்பிக்க மாட்டீங்க. இதுல வந்து இந்த இணைவு ராசிக்குள்ள ஏற்பட்டு தனித்து இருந்தா மட்டும்தான் பிரச்சனை. குரு பார்ல இருக்கிறது பிரச்சனை கிடையாது, அது உங்களுக்கு வந்து பிளஸ் தான். வர பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாடத்தை கற்பிக்கும். அந்த பாடத்தின் மூலமாக சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஒரு ப்ராப்ளம் வருதா கண்டிப்பா நீங்க வந்து நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது இப்போ உங்களுக்கு வந்து விளையாட்டா தெரியலாம், ஆனா கண்டிப்பா நீங்க ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இது யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய பிரச்சனைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் உங்களோட வாழ்க்கையில. அதே மாதிரி குரு ராசியை பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் உங்களை பார்க்கறது தான் முக்கியமான விஷயமே. குரு அப்படின்றவர் இயற்கை சுவர், கடவுளுடைய அனுகிரகம் கொண்ட ஒரே கிரகம் குரு தான். அந்த குரு வந்து ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நிலை. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா கை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலமாக எல்லாத்தையுமே சாதிக்கின்ற ஒரு தன்மையை இது வந்து கொடுக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க, சரிங்களா?
ஏன்னா செவ்வாய் வந்து 6ல மறையும் போது கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகளை கொஞ்சம் கொடுப்பார். ஏன்னா உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைக்கின்ற ஒரே கிரகம் செவ்வாய் தான். செவ்வாய் வலுத்துட்டு இருந்தாவே பார்த்தீங்கன்னா மோஸ்டா வந்து உடல் மீது அதிகமான ஹெல்த் கான்சியஸ் அதிகமா எடுத்துப்பாங்க, உடல் மீது அதிகமான அக்கறை எடுத்துப்பாங்க. சரிங்களா? அப்போ 6ஆம் இடத்துல செவ்வாய் மறைய பெறும்போது அந்த உடல் மீதான அக்கறை வந்து குறையும். இதனால நோய்கள் வந்து ஈஸியா வந்து ஏற்படும். சரிங்களா? அதனால வந்து ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? தேவையற்ற வீண் செலவுகள், வீண் விரயங்கள் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது தைரியமா எதையுமே அணுகி ஜெயிக்கின்ற தன்மையை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்குங்க. சரிங்களா? உங்க மேல உங்களுக்கு அதிகமான நம்பிக்கையை வந்து கொடுக்கும். ஏன்னா கடந்த ஒரு 7-8 வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு போராடுகின்ற ஒரே ராசி மகர ராசிக்காரங்க தான். அதிகமான போராட்டங்கள், என்னடா இது வாழ்க்கை, நம்மனா ஓடிட்டே இருக்குமே வாழ்க்கை, எப்பதான் ஒரு பிரச்சனை முடியும், எப்பதான் ஒரு தீர்வுக்கு வரும், எப்பதான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஏங்கிய நாட்கள் அதிகம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த ஏக்கங்களுக்கான ஒரு முதல் படி, அந்த ஏக்கங்கள் தீர்வதற்கான ஒரு முதல் படியா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். ஏன்னா மார்ச் மாதம் அடுத்த மாதம் வந்து சனி பெயர்ச்சி நடக்கும், அடுத்த மாசம் கடைசி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சி நிச்சயமா ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டத்தை நோக்கி நீங்க பயணிக்க போறீங்க. பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்க வர போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கை சிறப்பா இருக்கும், உன்னதமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். சரிங்களா? வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா நல்ல நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா சனி அதாவது கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கையினுடைய உண்மையான பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற ஒரே கிரகம் சனி மட்டும்தான். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது ஒரு பாடத்தை நீங்க கத்துட்டு இருப்பீங்க. அந்த பாடத்தை வைத்து அடுத்த ஒரு 30 வருஷம் வாழ்க்கையில என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க பாத்தீங்க அதற்கான அடித்தளத்தை போடுவீங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் குருவினுடைய பார்வையில இருக்குங்க. சரிங்களா? பாக்கியஸ்தானம் பலம் பெறும்போது தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி திருமணம் ஆன பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் வந்து காலதாமதமாய் கொண்டிருக்கிறதோ அவங்களாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா அந்த தருணமானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி சொன்ன செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து இந்த மாதம் குறிப்பா 2 நபர்களால் சில நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த பிப்ரவரி மாதத்துல 2வது பகுதியில ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சனியும் சூரியனும் புதனும் இணைவு பெறுவாங்க. இந்த அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து உட்காரும் போது கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனையை கொடுப்பார், குடும்ப உறவுகளால கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார், பேசுகின்ற வார்த்தைகளால குடும்பத்துல சண்டைகள், கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுப்பார். ஃபர்ஸ்ட் விஷயம் தான். ஃபேமிலி தான் கண்டிப்பா அடி வாங்கும். கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். முக்கியமா வார்த்தைகளை அளந்து பேசுங்க, அளவா பேசுங்க. சரிங்களா? வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே போதும். மகர ராசிக்காரங்க இந்த மாசம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஈஸியா நீங்க தாண்டி போயிடலாம்.
ஏன்னா அந்த சனி சூரியன் சேர்க்கை கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு சேர்க்கைங்க. அந்த சேர்க்கை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது குடும்ப ஸ்தானத்துல ஏற்படும் போது கூட புதனும் இணைவு பெறும்போது 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் ஒன்று கூடி ராசிக்கு 2ஆம் இடத்துல சனியோட சேரும்போது சிறப்பில்லை. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் அந்த கொஞ்சம் பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் சிறப்பு இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை பத்தி நீங்க வீட்டுல பேசுற மாதிரி இருக்கீங்கன்னா தற்போது கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பா இருக்கும். சரிங்களா? முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பேசுற பேச்சாலதான் அங்க பிரச்சனையே வந்து ஆரம்பிக்கும். அதனால பேச்சை குறைச்சிக்கிட்டாவே வந்து மகர ராசிக்காரங்க நல்லாவே வந்துருவாங்க இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இணைவு பெறுவாங்க இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதி. இந்த ராகு சுக்கிரன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா சிற்றின்பம் சார்ந்த எண்ணங்களை சற்று அதிகப்படுத்தும். காதல் காமம் சார்ந்த எண்ணங்களை சற்று அதிகப்படுத்தும். தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைச்சு பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க. அதே மாதிரி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதாவது மூன்றாவது நபர்களால தான் வாழ்க்கையில பிரச்சனையே வரும். இதுல கொஞ்சம் நீங்க தெளிவாயிட்டீங்கன்னாவே நிச்சயமா இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி சுக்கிரன் இணைவு பெற்று அந்த 8ஆம் இடத்தை பார்வை செய்வாங்க. அப்போ ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில கொஞ்சம் குறைவு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த share market, mutual fund, trading இது சார்ந்த விஷயங்களை நீங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள்ல <clears throat> உங்களுக்கு பொறுமை, நிதானம் சற்று அதிகமா தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. தேவையில்லாம காசை கொடுத்து லாக் ஆகி மாட்டிக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நம்முடைய கை வந்து குறையும், எதிரியோட கை வந்து ஓங்கும். <clears throat> அப்போ பிப்ரவரி மாதம் இரண்டாவது பகுதி கொஞ்சம் சுமார் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? முதல் பகுதி சூப்பரா இருக்கு, ஆனால் இரண்டாவது பகுதி கொஞ்சம் சுமார் தான். ஆனா வருமானம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? வருமானம் ஒரு பக்கம் வரும், செலவும் இருக்கும். ஆனா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதம் இந்த குறுக்கீடுகள் கண்டிப்பா வாழ்க்கையில் இருக்கு. <clears throat> அதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் முருகர் வழிபாடு மேற்கொள்றது சிறப்பா இருக்கும். விநாயகர் வழிபாடு பண்றது இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரிங்களா? அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி மாலை 7:30 மணி முதல் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி விடியற் காலை 5:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருப்பாருங்க. சரிங்களா? சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் போது மனக்குழப்பங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பார். வீண் கவலைகளை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? எதுலையுமே ஒரு ஸ்திரமான ஒரு தன்மை இருக்காது. முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் அதிகரிக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனசு தெளிவாக இருக்காது. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு ஏற்படும் இந்த நாட்கள்ல.
அப்போ ரெண்டுத்தையுமே கொஞ்சம் நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஒரே வழி ஆலய வழிபாடு மட்டுமே நல்ல ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊனமுற்றவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அது வாழ்க்கையில உள்ள ஒரு புண்ணியத்தை சேர்த்து வைக்கும். ஓரளவுக்கு வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகின்ற தன்மையை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை ராசியின் மீது இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு சூழலையும் சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி செலவுகளை கொஞ்சம் இந்த மாதம் நீங்க குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.